ஜூன் ஒன்றாம் தேதி ஹிந்துல ஒரு ரிப்போர்ட், பேச்சிப்பாறை அணையை வந்து நாங்கள் திறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோதையாறு வடிநில பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் நாங்கள் இந்த இதை பேச்சிப்பாறை அணையை வந்து திறந்துட்டோம், சீக்கிரம் பெருஞ்சாணியும் திறந்துருவோம், எல்லாத்தையுமே நாங்கள் திறந்து விடுறோம். இந்த அறிக்கையில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்கிறதா இந்த ஹிந்துவில் போட்டிருக்காங்க. என்னன்னா, she noted that the seventy-nine thousand acres of agricultural land spread across six taluks in the district. So மொத்தம் ஆறு தாலுக்கால இந்த மாவட்டத்தில் எண்ப எழுபத்தி ஒன்பதாயிரம் அக்ரிகல்ச்சரல் லேண்டு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதில் பதினாறாயிரம் ஏக்கர் வந்து நெல், paddy cultivation, fifteen thousand acres were cultivated with bananas, பதினஞ்சாயிரம் வந்து வாழைப்பழம், ஐம்பதாயிரம் acres were under coconut cultivation, ஐம்பதாயிரம் ஏக்கர் தேங்காய். அதாவது பதினாறாயிரம் ஏக்கர் நெல் விளையுது, பதினஞ்சாயிரம் ஏக்கர் பனானா விளையுது, ஐம்பதாயிரம் ஏக்கர் கோகனட் விளையுது. இந்த மூணையும் கூட்டுங்க, பதினஞ்சு பதினாறாயிரம் ப்ளஸ் பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஐம்பதாயிரம் எனக்கு எண்பத்தோராயிரம் வருது. ஆனால் எழுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் எங்கேருந்து விளையுதுன்னு தெரியல. முதல்ல இன்னைக்கு வந்து ஃபீல்டில் போய் பார்த்தோம்னா பாதி இடம் அர்பனைஸ் ஆகி பாதி குளங்கள்ல இருந்து தண்ணியே எடுக்காம அதை சுத்தி உள்ள ஊர்களில் உள்ள சாக்கடைகளை உள்ள விடக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்குது. நீர் குளம் குட்டை மாதிரி ஆயிடுச்சு. அதை சுத்தி இருக்கக்கூடிய ஆயக்கட்டு ஏரியாக்கள்ல நெல்லும் விளையல, ஒன்றும் விளையல. அப்ப என்ன எவ்வளவு வருஷத்துக்குங்க இதே எழுபத்தி ஒன்பதாயிரம், இதே பதினஞ்சாயிரம், இதே ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருப்பீங்க? இதை ரீஅசஸ் பண்ணி முதல்ல இன்னைக்கு எவ்வளவு நாஞ்சில் நாட்டுல இருக்குது? நாஞ்சில் புத்தனார் கால்வாயில முதல் ப பதினஞ்சு பதினாறு கால்வா மடைகள்ல இருந்து போகக்கூடிய குளங்கள்ல விவசாயமே இல்லைன்னு அங்க உள்ள விவசாயிகள் சொல்றாங்க. எல்லாமே அர்பனைஸ் ஆயாச்சுன்னு சொல்றாங்க. இன்னும் எவ்வளவு நாளைக்கு இதே எழுபத்தொன்பதாயிரம் ஏக்கர், இதே நெல் ம பனானான்னு முதல்ல ரீஅசஸ் பண்ணி உங்களோட டேட்டாவை வந்து முதல்ல கரெக்டா வைங்க. அங்கிருந்து தான் முதல்ல நம்மளுடைய நீர் மேலாண்மையும் நாட்டினுடைய வளர்ச்சியும் SustainableDevelopment கோல்ஸும் அங்க டேட்டால இருந்து தான் முதல்ல நாம ஆரம்பிக்கணும்.